jaishankar மாலத்தீவில் போட்ட போடு, சீனா அமெரிக்காவுக்கு செக், அடுத்து வங்கதேசம்தான். Maldives India இடையே சமீப காலமாக மோதல் போக்கு நீடித்து வந்தது. சீனா மற்றும் அமெரிக்காவின் பேச்சை கேட்டுக்கொண்டு இந்தியாவை முறைத்து வந்தது Maldives. இந்த நிலையில் பிரதமர் மோடி லட்சத்தீவிலிருந்து ஒரே ஒரு போட்டோ போட்டு மாலத்தீவின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் முடக்கினார். இந்தியர்கள் Maldives சுற்றுலாவை புறக்கணித்தார்கள். சரி, india போனால் என்ன, அதான் சீனா இருக்கிறது என நம்பிய மாலத்தீவிற்கு அல்வா கொடுத்தது சீனா. மாலத்தீவின் பட்ஜெட்டில் 200 மில்லியன் டாலர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் 2026ஆம் ஆண்டில் 1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் கடனை செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது Maldives. america மாலத்தீவிற்கு கடன் கொடுத்தது. அதை சுற்றி வளைக்கவே அமெரிக்காவுடன் கூட்டு சேர்ந்தது சீனா. இந்தியாவிற்கு நெருக்கடி தர மாலத்தீவை வைத்து கணக்கு போட்டது. மாலத்தீவை கடனில் தள்ளி விளையாடியது அமெரிக்காவும் சீனாவும். இதனை அறியாமல் இந்தியாவை முறைத்துக் கொண்டது Maldives. அதற்கு india தக்க பதிலடியும் கொடுத்தது. இதனால் பொருளாதார சிக்கலில் மாட்டிக்கொண்டது Maldives. நமக்கு சீனா உதவும் என நினைத்த மாலத்தீவின் அதிபர் mohamedmuizzu துருக்கி, சீனா உட்பட பல நாடுகளின் நிதி உதவிக்கு முயற்சி செய்தார். அந்த நாடுகள் எல்லாம் பொதுவாக சந்தை மதிப்பின் அடிப்படையில் வங்கிகள் மூலம் கடன்களை வழங்கவே முன் வந்தனர். கடன் வாங்கினால் மேலும் Maldives மோசமான விளைவுகளை சந்திக்கும். இந்த நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்த மாலத்தீவிற்கு கடந்த மே மாதத்தில் 50 மில்லியன் அமெரிக்க டாலர்களை மாலத்தீவுக்கு வழங்கியது india. வரும் செப்டம்பர் மாதத்தில் மேலும் 50 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க இருக்கிறது. கடும் பொருளாதார நெருக்கடியில் இருக்கும் மாலத்தீவுக்கு சீனா உள்ளிட்ட எந்த நாடுகளும் உதவ முன்வராத நிலையில் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு உதவி செய்தது. இந்த நிலையில் தனது தவறை உணர்ந்த மாலத்தீவின் அதிபர் மேலும் india மாலத்தீவின் நெருங்கிய மற்றும் முக்கியமான நட்பு நாடு என கூறினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வரலாற்று மற்றும் நெருங்கிய தொடர்புகளை வலுப்படுத்துவதில் தனது அரசு முழு அர்ப்பணிப்புடன் செயல்படும் என்றும் உறுதியளித்திருக்கிறார். இந்தியாவே வெளியேறு என சீனாவின் குரலாக ஒலித்த மாலத்தீவின் அதிபர் இப்போது இந்தியாவுக்கு ஆதரவு நிலை எடுத்திருப்பது அந்நாட்டு அரசியலில் முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. இத்தகைய சூழலில் பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க Maldives அதிபர் mohamedmuizzu India வந்தார். இதன் தொடர்ச்சியாக கடந்த 9ஆம் தேதி இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் Maldives சென்றிருந்தார். இந்த பயணத்தின் போது india Maldives இடையே பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. UPI சேவையும் மாலத்தீவில் அறிமுகம் செய்ய ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. Maldives நாட்டை கைக்குள் போட்டுக்கொண்டு இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்க சீனா திட்டமிட்டு வருகிறது.
இதற்கு முடிவுரை எழுதினார் jaishankar. India Maldives இடையே போடப்பட்டிருக்கும் பல முக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் சீனாவின் திட்டத்திற்கு செக் வைத்திருக்கிறது. ஏற்கனவே இலங்கை அரசு நெருக்கடி ஏற்பட்டு பொருளாதார சிக்கலில் மாட்டிய நிலையில் இந்தியாதான் இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டியது. நேபாள நாடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கிய போதும் இந்தியாதான் உதவிக்கரம் தந்தது. இப்போது ஏற்பட்டிருக்கும் அரசியல் நெருக்கடியால் வங்கதேசமும் கடும் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ளும் நிலையில் இருக்கிறது. இந்நிலையில் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கரின் Maldives பயணம் பிரதமர் மோடியின் தலைமையிலான மோடியின் இந்தியாவை சிறுமைப்படுத்த முடியாது என்றும், இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு இந்தியாவே சிறந்த பாதுகாவலன் என்றும் ஒரு முக்கிய செய்தியை வங்கதேசத்திற்கு சொல்லாமல் சொல்லியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.